நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மதக்கலவரத்தை தூண்டும் மதுரை ஆதீனம் இதுவரை தமிழக காவல்துறை அவரை கைது செய்யவில்லை. என்ன காரணம்? தமிழக அரசும் காவல்துறையும் அவருக்கு பயப்படுகிறதா என்று தமிழக மக்கள் கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதே மாற்று மதத்தினர் இந்த மாதிரி ஒரு மத பிரச்சனையை, இதை மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்கள போய் கைது பண்ணியிருப்பாங்க, அவங்க குடும்பத்தையே அசிங்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதுவரை சிசிடிவி காட்சிகள் வந்த பிறகு கூட இந்த மதுரை ஆதீனம் கோயிலின் ஆதீனமாக நடந்து கொள்ளவில்லை. ஒரு மத வெறியனாக, மிகவும் கீழ்த்தரமான, அதாவது கடவுளை இப்போ கடவுள் பக்தி, கடவுளுக்கு நாங்கள் தான் மெயினானவங்கன்னு சொல்கிறவங்க இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லக்கூடிய நிலையில் இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க? இவர் ஒரு ஆதீனம் அப்படிங்கிறதுக்கே தகுதியற்றவர். எப்போ மக்களை நேசிக்காமல் மக்கள்கிட்ட கலவரத்தை உண்டாக்க நினைக்கிறாரோ அப்போ இவரெல்லாம் வந்து ஆதீனமே இல்லை. அதனால் உடனடியாக இவர் ஆதீனம் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். இது தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் முக்கியமாக மதுரை மக்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. இது போன்ற கலவரத்தை தூண்டும் இந்த மாதிரி சதிகாரர்களை உடனே அந்த பதவியிலிருந்து தூக்க வேண்டும். மதுரை ஆதீனத்திற்கு பக்கத்தில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இவங்க வந்து மதுரையில் வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனைகளுக்கும் மற்ற பிரச்சனைகளுக்கும் காரணமான முக்கியமான ஒரு இந்து தீவிரவாதி. இவங்களோட சேர்ந்துக்கிட்டு மாற்று மதத்தினரை தவறாக சித்தரிப்பது வந்து மிகவும் வேதனைக்குரிய விஷயம். ஆகவே இவர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்பது தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் மதுரை மக்கள், முக்கியமாக மதுரை மக்களின் வேண்டுகோளாக, நல்ல இந்து மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. தமிழக அரசும் காவல்துறையும் உடனே இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.